வணக்கம். செல்வகுமாரின் அனைத்து மாநிலங்களுக்குமான இந்திய வானிலை ஆய்வறிக்கை 2025 செப்டம்பர் 8 திங்கட்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. நேற்றைக்கு குஜராத் பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்பொழுது குஜராத் மற்றும் பாகிஸ்தான் எல்லையோர பகுதியில் நகர்ந்து கொண்டிருக்கு. நிகழ்வு பாகிஸ்தான் எல்லையோரத்தில் ராஜஸ்தானின் தெற்கு புறத்துல பாலைவனத்தை ஒட்டி நகர்ந்து கொண்டிருந்தாலும் குஜராத்திற்கு நிறைய மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. ஜாம் நகர் மற்றும் அதற்கு வடக்கே உள்ள பகுதி எல்லாமே நல்ல மழைப்பொழிவு, அகமதாபாத் மற்றும் எல்லா இடங்களுமே. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வு பாகிஸ்தான்லையும் மழைப்பொழிவை கொடுக்குது. சண்டிகர் மற்றும் இமாச்சல் பிரதேசம், பஞ்சாப் இதெல்லாம் கனமழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இந்த நிகழ்வு படிப்படியாக மேற்கு நோக்கி நகரும். மேற்கு நோக்கி நகரும் பொழுது மழையோட தீவிரம் ராஜஸ்தானோட பாலைவன பகுதிகளில் அதிகமாக இருக்கும். பாலைவன பகுதிகளிலையும் குஜராத்தோட வடக்கு அந்த பாகிஸ்தான் எல்லையோர பகுதி குஜராத், பாகிஸ்தான் எல்லையோர பகுதி ராஜஸ்தான், பாகிஸ்தானோட கராச்சி உள்ளிட்ட பகுதிகள் இதெல்லாம் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். அதே நேரத்தில் வட மாநிலங்கள்லையும் மழைப்பொழிவை கொடுக்கும். குளிரலையும் வெப்ப நீராவியும் இணையும் இடம், வங்கக்கடலிருந்து காற்றை இழுக்குது, வெப்ப நீராவி இணையும் இடம் வட மாநிலங்களையும் மழைப்பொழிவை கொடுக்க போகுது. இப்போ புதிய வளிமண்டல சுழற்சி ஆந்திர பிரதேச கடற்கரையோரமா வளிமண்டலத்தில் மேலடுக்கு சுழற்சியாக உருவாகி விட்டது. இந்த நிகழ்வு வரக்கூடிய 10ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும். தமிழ்நாட்டின் வளிமண்டலத்திலையும் ஒரு நிகழ்வு இருந்து கொண்டு காற்று சுழற்சி இருந்து கொண்டு வடமேற்கு வடக்கு மேற்கு காற்றை தமிழ்நாட்டு வழியாக கொண்டு வந்து ஆந்திர பிரதேசத்துக்கு வழி நடத்தும். ஆந்திர பிரதேசத்தில் ஏறக்கூடிய வெப்ப நீராவி ஆந்திர பிரதேசம் தெலுங்கானாவிற்கும் மழைப்பொழிவை அடுத்ததாக தீவிரப்படுத்த போகிறது. வடகிழக்கு மாநிலங்களுக்கும் ஆந்திர பிரதேசம் தெலுங்கானாவிற்கு தான் இனிமேல் நிறைய மழை. ஒட்டுமொத்த வங்கக்கடலோரம் எல்லா மாநிலங்களுக்கும் தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால், மாகே, ஏனாம், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, ஒடிசா, சத்தீஸ்கர், வடகிழக்கு மாநிலங்கள், மேற்கு வங்கம்லாம் நல்ல மழை பொழிவு வரக்கூடிய 10ஆம் தேதி இருந்து கொடுக்க போகுது. 11ஆம் தேதி 12ஆம் தேதியில தீவிரம் அடைஞ்சிரும் மழை. ஆந்திர பிரதேசம் தெலுங்கானாவிற்கு தீவிர மழைப்பொழிவு நிகழ்வு தீவிரமடைந்து உள்ளே நகரும். இது 13, 14 ஆந்திர பிரதேச மத்திய ஆந்திர பிரதேச பகுதிகளுக்கும் தெலுங்கானாவிற்கும் 12, 13 மிக கனமழை பொழிவை கொடுக்க போகுது. தொடர்ந்து இந்த நிகழ்வு உள்ளே நகரும் பொழுது மகாராஷ்டிரா, தெலுங்கானா, கர்நாடகாவின் வடக்கு பகுதி, கோவா போன்ற பகுதிகளுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் வரக்கூடிய 13, 14ஆம் தேதி. தொடர்ந்து இந்த நிகழ்வு அரபிக்கடல் நோக்கி, மகாராஷ்டிரா நோக்கி நகர்ந்தாலும் அடுத்த நிகழ்வு ஒன்று உருவாவதற்கான வளிமண்டல சுழற்சி ஆந்திர பிரதேச கரையோரத்துல ஆயத்தமாகிவிடும் என்பதனால மகாராஷ்டிரா முதல் ஆந்திர பிரதேசம் வரைக்கும், மகாராஷ்டிரா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் மற்றும் கர்நாடகா, புதுச்சேரியோட ஏனாம் பகுதி இதெல்லாம் தொடர்ந்து நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும் வடகிழக்கு மாநிலங்களுக்கும். இந்த நிகழ்வு தொடர்ந்து இது அரபிக்கடல் நோக்கி நகர்ந்தாலும் தமிழ்நாட்டு வளிமண்டலத்திலையும் ஆந்திர பிரதேச வளிமண்டலத்திலையும் காற்று சுழற்சி இருந்து கொண்டு ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கு மழைப்பொழிவை தொடர்ந்து தீவிரப்படுத்தி கொண்டே இருக்கும். வட மாநிலத்திலையும் வடகிழக்கு மாநில பகுதிகளில் ஒரு காற்று சுழற்சி அமைந்து ஒட்டுமொத்த நாடெங்கும் மழைப்பொழிவை தொடர்ந்து தீவிரமாக கொடுத்து கொண்டே இருக்கும். ஆக தொடர்ந்து இந்த நிகழ்வால் இப்போ கரையை கடக்கக்கூடிய ஆந்திர பிரதேச நிகழ்வின் காரணமா வரக்கூடிய 22ஆம் தேதி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். 23ஆம் தேதிக்கு மேல அடுத்த நிகழ்வு வரப்போகுது. அது தெற்கு ஆந்திரா, மத்திய ஆந்திரா, மன்னிக்கவும், மத்திய ஆந்திரா மற்றும் ஒங்கோல் மசூலிப்பட்டினம் இடைப்பட்ட பகுதி வழியாக அது நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வும் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிராவிற்கு அடுத்த சுற்றின் மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும். அது மாத இறுதி வரை தீவிரமான மழைப்பொழிவை கொடுக்க போகுது. அதுல தமிழ்நாட்டுக்கு நிறைய மழை வரக்கூடிய இந்த 3 நாட்களுக்கு நல்ல நல்ல மழைப்பொழிவு தமிழ்நாட்டில் கிடைக்கும். மாலை இரவு மழை. அதுக்கப்புறம் 15, 16ஆம் தேதி, 17ஆம் தேதியிலிருந்து அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு தொடங்கி 18ல இருந்து தீவிர மழைப்பொழிவை தமிழ்நாட்டுக்கு கொடுக்க போகுது. அதே நேரத்தில் 23ஆம் தேதியிலிருந்து அதை விட தீவிர மழைப்பொழிவை கொடுக்க போகுது அடுத்த நிகழ்வு தமிழ்நாட்டிற்கு. ஆக அதை விட கூடுதல் மழைப்பொழிவு அக்டோபர் முதல் மற்றும் இரண்டாவது வார நிகழ்வு நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். அது தெற்கு ஆந்திர பிரதேசம் வழியாக, கர்நாடகா வழியாக, தெலுங்கானா மற்றும் வடக்கு ஆந்திர பிரதேசத்துக்குள்ள நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு, மகாராஷ்டிரா, கோவாவிற்கு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு, கர்நாடகா வழியாக, கோவா கர்நாடகா இடைப்பட்ட பகுதியாக வழியாக அரபிக்கடல் போகும்போது அக்டோபர் நிகழ்வு. ஆக அக்டோபர் 15 வரைக்கும் தென்மேற்கு பருவமழை இருக்கும். அக்டோபர் 30, செப்டம்பர் 30 வரைக்கும் தான் தென்மேற்கு பருவமழை புள்ளி விவரம் கணக்கெடுத்து எடுத்துப்பாங்க, தென்மேற்கு பருவமழையாக எடுத்துப்பாங்க. ஆனால் தென்மேற்கு பருவக்காற்று தொடர்ந்து, தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து, தென்மேற்கு பருவமழை அக்டோபர் 15ஆம் தேதி வரைக்கும் மேலும் 15 நாட்களுக்கு நீடிக்கும். புள்ளி விவரமிட்டு அக்டோபர் மாதத்துல 1ஆம் தேதியிலிருந்து அது வடகிழக்கு பருவமழை கணக்குல வந்துடும். ஆனா பெய்வது தென்மேற்கு பருவமழை. ஆனால் மழைப்பொழிவோட லிஸ்ட்ல ஏறுவது வந்து வடகிழக்கு பருவமழை கணக்குல ஏறணும். 15 நாட்களுக்கு தென்மேற்கு பருவமழை வடகிழக்கு பருவமழை புள்ளி விவரத்துல மழைப்பொழிவை கொடுக்கும், ஆட் பண்ணிடும். ஆக 15ஆம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் தென் மாநிலங்களுக்கு 15ஆம் தேதி வரைக்கும் தென் மாநிலங்களுக்கு சிறப்பானது ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். அக்டோபர் 15ஆம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் அக்டோபர் 18 வடகிழக்கு பருவமழை தொடங்கும். அக்டோபர் 18 வடகிழக்கு பருவமழை தொடங்கினாலும் இந்த ஆண்டு தென் மாநிலங்களுக்கே வடகிழக்கு பருவமழை சிறப்பாக கொடுக்கும், சராசரிக்கு கூடுதலா. அதுலேயும் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திர பிரதேசம் மிகச்சிறப்பான மழை இருக்கும். புதுச்சேரி, ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா மிகச்சிறப்பான மழை இருக்கும். இலங்கைக்கு அதை விட கூடுதல் மழை இருக்கும். அதே போல ஆகவே இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை தென் மாநிலங்களுக்கு கூடுதல் மழை. அதுலேயும் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி, தெற்காந்திர பிரதேசம், கேரளாவிற்கு இன்னும் சிறப்பான மழைப்பொழிவு கொடுக்கும். அதுலேயும் அதிக மழைனா வட கடல் ஓரம், டெல்டா இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் நிறைய மழைப்பொழிவை ஆரம்பமே கொடுக்கும். பிறகு டிசம்பர் ஜனவரிலாம் தென் மாவட்டங்களுக்கும் இலங்கைக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை பற்றாக்குறை என்பதற்கான பேச்சுக்கே இடமில்லை. பற்றாக்குறையால் பிரச்சனை வராது, அதிக மழையால் தான் பிரச்சனை வரும். நிச்சயமா தமிழ்நாட்டில் நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கு. தென் மாநிலங்களுக்கே சராசரி கூடுதல். அதில் தெற்கு ஆந்திராவிற்கும் தமிழ்நாடு, புதுச்சேரிக்கும் நிறைய மழைப்பொழிவு. மொத்தத்தில் கடலோர மாவட்டங்களுக்கு நிறைய நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கு. எல்லாமே தெற்கு ஆந்திராவிலிருந்து வடகடலோரம், மத்திய கடலோரம், டெல்டா, தென் கடலோரம் எல்லாமே கடலோர மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கு. அனைத்து மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு கூடுதல் மழை என்பதில் மாற்றம் இல்லை. பொங்கல் வரை இந்த ஆண்டு பருவமழை தொடர இருக்கிறது. தென் மாநிலங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். தென் மாநிலங்களுக்கே பொங்கல் வரை தொடரும். குளிர் வந்தாலும் தமிழ்நாட்டிற்கு பொங்கல் தென் மாநிலங்களுக்குள்ளே இருக்காது, மன்னிக்கவும், தென் மாவட்டங்களுக்கு பொங்கல் வரை, தமிழ்நாட்டிற்கே பொங்கல் வரை மழைப்பொழிவு தொடரும். தென் மாநிலத்தில் தமிழ்நாடு, கேரளாவிற்கு பொங்கல் வரை மழைப்பொழிவு தொடரும். பனிப்பொழிவு வந்தாலும் குளிர் வந்தாலும் ஜனவரியில் மழைப்பொழிவு அந்த வெப்ப நீராவி ஏற்றுதல் காரணமா அது குளிர் வந்தாலும் குளிர் வந்து மழைக்கு சாதகமாக அமையும். குளிர் தேவைப்படும், குளிர்விப்பதற்கு நீராவி காற்று அதிகம் ஏறும் பொழுது அதை குளிர்விக்க குளிர் தேவைப்படும். அதனால டிசம்பர்ல பனிப்பொழிவு வந்தாலும் அது நீடிக்காது. பனிப்பொழிவு வந்தாலும் மழைப்பொழிவு இருக்கும். ஜனவரிலையும் பனிப்பொழிவு வந்தாலும் மழைப்பொழிவு இருக்கும். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு மழை இருக்கும். இதுல தென் மாவட்டங்களுக்கு ஜனவரி மழை அதிகம். டெல்டா தென் மாவட்டங்களுக்கு ஜனவரியில மழை நிறைய இருக்கிறது. ஆகவே தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். அறுவடை விவசாயிகள் அப்டேட்ஸ் பார்த்து அறுவடை செய்வதில் மிக காலத்தின் கட்டாயம். ஆகவே இடைவெளி என்பது மழை நாட்கள் என்பதெல்லாம் ரொம்ப துல்லியமாக அறிந்து அறுவடை செய்ய வேண்டும் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.